கறந்த பாலெல்லாம் மடிபுகும், கருவாடெல்லாம் மீனாவதெல்லாம் இந்த அரசியலில் தான். நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் எல்லாத்தையும் விலையாக்கிறார். ஓட்ட ஒடிசல், ஓட்ட தக்காளி, எதுவாக இருந்தாலும் சந்தை. அவர் பல்லாவரத்தில் இயங்குற ஃப்ரைடே மார்க்கெட் மாதிரி. அந்த பல்லாவரத்தில் ஃப்ரைடே மார்க்கெட் போனீங்கன்னா எல்லா பொருளுமே கிடைக்கும். அதில் கிடைக்காத பொருளே இல்லை. இரநூறு வருட சந்தை. அதுபோல் ஒரு மேக்னட் மாதிரி இழுத்துக்கிறார். இந்த எந்த கப்பல் அந்த அண்ணாமலை என்கிற ஒரு காந்த மலையை கிராஸ் பண்ணாலும் அந்த கப்பலில் உள்ள போல்ட்டு, ஆங்கிலு, ஆங்கர் உட்பட எல்லாமே ஓடி போய் அந்த காந்த மலையில் ஒட்டிக்குது. அதுபோல் இன்றைய தினம் நம்ம நடிகர் சரத்குமார் அவர்கள் பார்க்கிற பொழுதே ஆச்சரியமாக தான் இருந்தது. நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு முழிச்சிருக்காரு. ராதிகாட்ட கேட்டிருக்காரு, இணைய போறேன்னு இருக்கிறாரு. யாரோடன்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க, அண்ணாமலையோடன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை ஒரு மணிக்கு முழிச்சிருந்தா அதிமுகவோட போயிருப்பார். மூணு மணிக்கு முழிச்சிருந்தா திமுகவோட போயிருப்பார். நாலு மணிக்கு முழிச்சிருந்தா ராமதாஸோட போயிருப்பார். அஞ்சு மணிக்கு முழிச்சிருந்தா டிடிவி தினகரனோட போயிருப்பார். ஆறு மணிக்கு முழிச்சிருந்தா ஓபிஎஸோட போயிருப்பார். பாருங்க, ரெண்டு மணிக்கு முழிச்சிருக்காரு மனுஷன். அவங்க கட்சி நிர்வாகிகளை எல்லாம் செய்தி சொல்லாமே கூப்பிட்டுருக்காரு. பாருங்க, ஒரு கட்சி தலைமை என்பது அவர்களுக்கு பொதுக்குழு இருக்கும், செயற்குழு இருக்கும், உயர்மட்ட குழு இருக்கும். ஆனால் இப்போ அந்த கட்சியில் மொத்தமே ரெண்டு பேர் தான் போல இருக்கு. ஒன்று சரத்குமார், இன்னொன்று ராதிகா சரத்குமார். அப்போ கண்டிப்பாக bjp நம்பலாம், ரெண்டு ஓட்டு உண்டு. அப்போ அந்த நிர்வாகிகளை கூட சொல்லாமல் எல்லாரையும் அந்த கட்சி அலுவலகத்துக்கு வர சொல்லிட்டு திடீர்னு அறிவித்து அதில் இணைகிறார். வந்து அரங்கத்திலேயே ஒரு தொண்டர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இவ்வளவு காலம் உன்னை தொடர்ந்து வந்தனே, இத்தனை லட்சமாக நான் செலவு பண்ணினேன், இப்படி பண்ணிட்டேன்னா அது தலைமை. இப்பெல்லாம் யாரும் தலைமையை கேள்வி கேட்டாக்கா யாருமே விரும்ப மாட்டேன்றாங்க, நீங்களாம் கேட்கக்கூடாதுன்றாங்க. இதுவாவது பாராட்டலாம் இவரை. ஒரு உண்மையை சரத்குமார் புரிந்து கொண்டிருக்கிறார்.
சரத்குமாருடைய மனைவி ராதிகா சரத்குமார் வைத்திருக்கிற ஒரு நிறுவனத்தினுடைய பெயர் உங்களுக்கு தெரியும். திரைப்படம் எடுக்கிறாங்க, அதில் தொலைக்காட்சி தொடர்கள், குறும்படமெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த அமைப்பினுடைய பேர் வந்து ராடன் டிவி. ராடன், அந்த ராடனை திருப்பி போட்டிங்கன்னா நாடார்னு வரும். நாடார் சொந்தங்களை நம்பி தான் அவர் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். நாடார் சொந்தங்களை பொறுத்தவரை மிக வலிமை பொருந்தியவர்கள். அவர்களெல்லாம் காசு கொடுத்தாலும் ஒரு இயக்கத்துக்கு வரவே மாட்டாங்க. சாதாரண நிலையிலிருந்து தங்களுடைய வாழ்க்கையை துவங்கியவர்கள். போன தலைமுறையில தள்ளுவண்டி சுமர்ந்தவர்களெல்லாம் இன்றைக்கு பல வாகனங்களில், விமானங்களில் தங்களுடைய ஏற்றுமதி தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். குடிசையிலே துவங்கிய தொழில்தான் இன்றைக்கு அவர்கள் பல ஆள்களை உண்டாக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால பணம் கொடுத்தெல்லாம் அந்த நாடார் சகோதரர்களை விலைக்கு வாங்கிவிட முடியாது. கொள்கை கோட்பாடு காட்டி தான் அவர்களை விலைக்கு வாங்க முடியும். இதில் சரத்குமார் அவர்களுக்கு உள்ள ஒரு பின்னடைவு, இந்த நாடார் சொந்தங்களை குறிவைத்து ஏகப்பட்ட இயக்கங்கள் இங்கே இருக்கிறது. குறிப்பாக ராக்கெட் ராஜா போன்றவர்கள், பனையேறும் கட்சி அந்த அரிநாடார், அது மாத்திரமல்லாமல் சீமான், அதுக்கு இடையில சரத்குமார், அது இல்லாமல் காங்கிரஸில் இருக்கிற, அதிமுகவில் இருக்கிற, திமுகவில் இருக்கிற நாடார் சொந்தங்கள் எல்லாம் அந்த ஓட்டை அப்படியே பங்கு போட்டுக்கிறாங்க. அதனால் ஒரு உண்மையை உணர்ந்து விட்டார். உண்மையிலே அவரை பாராட்டணும். அந்த தொண்டர்களை ஏமாற்றி கூட கூட்டு போய் இன்னைக்கு நிறைய இயக்கங்கள்லாம் இருக்குது. ஒரு தொகுதி ரெண்டு தொகுதியில தான் இருக்கும், ஆனால் ஃபுல்லாக திரள் நிதி வசூலித்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல் நிறைய பேருக்கு சக்தி இருக்கிறது, வேட்பாளர் இருக்கிறாங்க, பணம் இருக்குது. ஆனால் அவங்களால வந்து களமாட முடியாத ஒரு சூழல். கை காலை கட்டி போட்டு கடலில் முத்தெடுக்கணுங்கிற மாதிரி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அமைந்திருக்கிறவர்களுக்கு. இப்போ இந்த நிலையில சரத்குமார் அவர்கள் எடுத்த முடிவு அவருக்கும் ராதிகாவிற்கும் நல்லதோ இல்லையோ, பாரதிய ஜனதா கட்சிக்கு நல்லதோ இல்லையோ, பொதுமக்களுக்கு உண்மையிலே நல்லது. ஏன்னா திருப்பி நீங்கள் பைலட் பேப்பரில் உங்கள் சின்னத்தை ஏற்றி அந்த சின்னத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஆள் இல்லாத இடங்களெல்லாம் கையை காட்டிக்கிட்டே போய் அதை இன்னும் விளம்பரப்படுத்தி நோட்டாவுக்கு கீழே வருவதை விட இந்த தனி கட்சிக்கு டாட்டா காட்டினது நல்லது. அதனால் அண்ணாமலை அவர்களோடு நீங்கள் இப்போ இணைஞ்சது சிறப்பு தான். ஏன்னா சரத்குமார் அவர்களுடைய கடந்த காலம் அப்படி தான் இருக்குது.
பதினாறில் யாரோட கூட்டணி இருந்தாங்க, பத்தொன்பதில் யாரோட கூட்டணி இருந்தாங்க, இருபத்தி ஆறில் நாலில் இப்போ எங்கே வந்து சேர்ந்துருக்கிறாங்கன்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதுபோல் நிதர்சனமாக உண்மையை உணர்ந்து கொண்டு இன்னும் சில தலைவர்கள்லாம் போலியாக இருக்கிறாங்க. ஒரு சதவீதம் ரெண்டு சதவீத வாக்கு தான் இருக்கும், நோட்டாவுக்கு கீழே தான் வரு வருவாங்க. ஆனால் பெரிய கட்சிகளோடு தங்களை இணைத்து கொண்டு ஒரு அரசியல் வியாபாரம் செய்யணும். தான் குடும்பத்தில் உள்ளவங்க பொறுப்புக்கு வந்தால் போதும், நமக்கு பொறுப்பு வந்தால் போதும் என்று சொல்லி இப்படி கட்சி நடத்தவர்களும் இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு சமத்துவ மக்கள் கட்சி அது அப்படியே சாம்பல் மடை சரிஞ்சு போச்சா இல்லைனாக்கா தாமரையில் வந்து கலந்துருச்சான்னு தெரியல. ஏதோ ஒன்றை நோக்கி தான் போறாரு சரத்குமார், சும்மாலாம் போகலை. ஒருவேளை அண்ணாமலைக்கு பிறகு அண்ணாமலை செயல்பாடு அபரீதமானது, எதிர்கட்சிகள்லாம் கேலி கிண்டல்லாம் சொல்லலாம். இன்றைக்கு அதிமுகவை நோக்கி யாருமே போகலை. ஆனால் அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி எல்லாம் படையெடுக்கிறாங்க. இன்னும் டிடிவி தேவி தினகரன் வந்து பட்டியலில் இருக்கிறாரு, ஓபிஎஸ் பட்டியலில் இருக்கிறாரு. இவர்களெல்லாம் கூட அந்த பெருங்கடல்ல சங்கமிக்க தயாராக இருக்கிறாங்க. அவங்க ஓட்டு சதவீதத்தில் எவ்வளோ இடம் வராங்க, இல்லை நாலு இடம் வராங்கன்னா அவங்களே கணிக்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல் அந்த ஆளுமையை கொண்டு வந்துட்டார். இப்போ திமுகவில் ஏற்கனவே தொடர்ந்து இருக்கிறவங்க அப்படியே இருக்கிறாங்க. வெளியில் போயிட்டு வந்தால் அந்த இடம் கிடைச்சிருக்காது அவங்களுக்கு. அதற்கு அடுத்த நிலையில இவரை நம்பி போனால் நம்மளை காப்பாற்றுவாருங்கிற ஒரு எண்ணத்தை அரசியல்வாதிகள் மத்தியிலேயே உண்டு பண்ண அண்ணாமலை மிகவும் போற்றுதலுக்குரியவர் தான். அந்த ஹ ஹரிஸ்மாட்டிக் பவருங்கிறது ஒரு சினிமா நடிகராக இல்லாமல், ஒரு கவர்ச்சி நாயகனாக இல்லாமல், அந்த செயல்பாடு மூலியமா அன்றாடம் அந்த கட்சி பணி செய்வதை வெளிப்படுத்துகிறார். அதே அந்த கட்சியில் உள்ள சீனியர்கள் ஹெச் ராஜா போன்றவர்கள், நம்ம மற்ற இன்ன பிற நிர்வாகிகளோடெல்லாம் ஒரு நல்ல சுமூகமான போக்கு நன்றாக தெரிகிறது. தலைமை வெகுவாக நம்புகிறது. அதனாலதான் இங்கே உள்ள சின்ன சின்ன தலைவர்கள் எல்லாம் ஒப்பிடுகிறார்கள். ஸ்டாலினோடும் எடப்பாடி அவர்களோடும் அண்ணாமலையும் மூணு பேரை ஒப்பிட்டு இந்த மூணு பேரிலே அணுகுவதற்கு எளிதாக இருப்பவர் அண்ணாமலை என்பதாலேயே எல்லாரும் அங்கே போய் குவிகிறாங்க. நீங்கள் ஊடகங்களுடைய கருத்து கணிப்பு, அந்தந்த கருத்து கணிப்புலாம் இப்போ அடுத்த வாரத்துலேருந்து வரப்போகுது. எந்தெந்த கட்சி எந்தெந்த தொலைக்காட்சி வைத்திருக்கிறதோ அந்தந்த தொலைக்காட்சிகளில் அந்தந்த கட்சி அதிக இடங்களை வெல்லும் என்பதுதான் அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவாக இருக்கும். இதையெல்லாம் கடந்து இந்த சின்ன சின்ன கட்சியெல்லாம் சேர்ந்து சேர்ந்து அண்ணாமலையை சொல்லுகிற அந்த நாலு தொகுதியை வென்றெடுத்து விடுவார்களோ என்கிற மாதிரி இவங்க எதிரில் இருக்கிறவங்கெல்லாம் பணியாற்றணும். இல்லைன்னா அசால்ட்டாக தூக்கிட்டு போடுவார். அரசியல்லாம் நம்பவே முடியாது. திடீர்னு நாற்பது அண்ணாமலை ஜெயிச்சா கூட ஒரு அரசியல் அதிசயமாகிவிடும். அப்படியெல்லாம் நடக்குதான்னு பார்ப்போம். இருந்தாலும் சரத்குமார் அவர்கள் தன்னுடைய கட்சை கலைச்சதுக்கு ரொம்ப நல்லது. இன்னும் மீதி ஒருத்தர் வெளியிலேயே வராமல் இருக்கிறாரு. கடைசி நேரம் தான் வருவார். நடிகர் நவரச நாயகன் கார்த்திக். ஆனால் அவரும் அதே பணியை செய்யலாம். நாடாளும் மக்கள் கட்சி அது தேர்தலுக்கு தேர்தல் வெளியில் வரும், திருப்பி உள்ளே போய்க்கும். அந்த நிர்வாகிகள் எங்கே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க ஒன்றுமே தெரியாது. அப்போ அடுத்ததாக அவரும் வந்து இணைவார்னு இணையத்தில் பேசிக்கிறாங்க. அதனால் இது ஒன்றும் கேலிக்குரியது, குற்றமானது அல்ல. சரத்குமார் அவர்களை எடுத்த முடிவு. ஏன்னா அவருக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் வட்டத்தெல்லாம் அங்கே எதிர்பார்க்க முடியாது. அவர் திரைப்படத்துறையிலிருந்து ஒதுங்கி ரொம்ப நாளாச்சு. அப்போ ஓடின படங்கள்லாம் அவருக்காக ஓடினதுன்னு சொல்லாமல் பாடல்களுக்காக, இயக்குநர்களுக்காக, திரைக்கதைக்காக, கதைக்காக ஓடின படங்கள் நிறைய. அதனால் அதை உண்மையை அவர் புரிந்து கொண்டு இருக்கிறாரு. இருந்தாலும் அந்த கலைபரத்துலேயும் ஒரு ரோசமுள்ள ஒரு தொண்டை இருந்துச்சு. நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லணும்னு சொன்னது தான் இந்த அரசியலில் ரொம்ப உச்சகட்டம். அநேகமாக ராதிகா சரத்குமாருக்கும் தொகுதி எதிர்பார்ப்பாங்க. ஏற்கனவே அந்த நோக்கத்தில் தான் இப்போ எல்லாம் அங்கே போயிருக்கிறது. விஜயதாரணி உட்பட இவர்களெல்லாம். ஒருவேளை இவர் சரத்குமார் ஒரு கணக்கு போட்டிருக்கலாம், முருகன் முன்னாள் தலைவர் மத்திய அமைச்சரான மாதிரி அண்ணாமலையும் இவங்க அமைச்சர் ஆக்கிட்டாங்கன்னா நாம தான் அடுத்த தலைவர் சிஎம் வேட்பாளர்னு கூட வந்திருக்கலாம். ஆனால் அண்ணாமலை செயல்பாட்டுக்கு அண்ணாமலையை வச்சு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க அகில இந்திய தலைமை நினைக்கணும்னு தான் நம்ம கணிக்கிறோம். எங்கே இருந்தாலும் வாழ்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. என்ன சின்னத்தில் நின்னா என்ன, உங்கள் எண்ணத்தை போய் மக்களுக்கு சொல்லுங்க. உங்களால் அரசுக்கிட்ட இருந்து என்னெல்லாம் பெற்று மக்களுக்கு தர முடியுமோ அதை தாங்க. சொந்த கட்சியில் தான் நிற்கணும், சொந்த சின்னத்தில் தான் நிற்கணும், அதெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு வருத்தம், மோடியை போய் காமராசரோடு நீங்கள் ஒப்பிட்டு இருக்கிறீர்கள். காமராசர் வந்து நாலு வேஷ்டி நாலு சட்டையோடு இறந்தார். ஆனால் பிரதமர் ஆனோன்னே பத்து லட்ச ரூபாய்க்கு கோட்டணிந்து அந்த கோட்டை ஒரு கோடி ரூபாய்க்கு ஏலம் விட்டவர் நரேந்திர மோடி. செய்தி திரைப்பட பிரிவில் படம் எடுத்து விளம்பரம் பண்ணலாம், நிறைய ஓட்டு கிடைக்கும், நீங்கள் செஞ்ச சாதனைலாம் மக்களை போய் சேரும்னு காமராஜர் சொன்னப்போ அது எவ்வளோ செலவாகும்னு கேட்டார். ரெண்டு லட்ச ரூபா ஆகும்னாங்க. ஏ ரெண்டு லட்சம் இருந்தால் நாலு அணை கட்டிடுவேன்னாரு. அவர் எங்கே இருக்கு? இவர் தண்ணி தொட்டிக்குள்ளேயே சுட்டு கிருஷ்ணா அங்கே தான் உயிரை விட்டாருன்னு துவாரகையில். இவ ஒன்று ஒன்றும் அந்த இவர் செஞ்ச சாதனையை விட பத்தாயிரம் ரூபா கழிப்பறையை திறந்து வைக்கிறதுக்கு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணுற விளம்பர பிரியர் இவர். அவரோட நீங்கள் ஒப்பிட்டு இருக்கக்கூடாது. பாக்கெட்டில் முப்பத்தாறு ரூபா, பேங்க்கில் நூறுரூவா, மொத்தம் பேங்க் பேலன்ஸு நூற்றி முப்பத்தாறு. மோடிக்கிட்ட எவ்வளோ பேங்க் பேலன்ஸுங்கிறத இந்த தேர்தல் பத்திரம் இன்னைக்கு நாளைக்கு வெளிவந்துடும். அதனால் நீங்கள் போன இடத்துல நல்லா இருங்க, எங்கே இருந்தாலும் வாழ்க. இங்கே சிறப்பாக பணியாற்றிய தலைவர்களை அவர்களோடு ஒப்பிடாதீர்கள். வடபுல தலைவர்களுடைய சிந்தனை வேறு. காமராசரே அகில இந்திய தலைவராக இருந்த பொழுது ஒவ்வொருத்தராக கை காட்டினார். நேரு இறந்து போறாரு. நேரு இறந்து போனோன்னே லால் பகதூர் சாஸ்திரி கை காட்டுறாரு. அவர் இறந்தோடனே இந்திராவை கை காட்டுறாரு. அப்போ கேட்குறானுங்க, ஒவ்வொருத்தராக கை காட்டுறீங்களே, நீங்களே நிற்கக்கூடாதா? அப்போ தான் காமராசர் சொன்னார், நான் சொன்னால் போடுவாங்க, நின்னா போட மாட்டாங்கன்னு. அதுதான் காமராசர். அதெல்லாம் சரத்குமார் அங்கே போனது நல்லது. கையிருப்பை காப்பாற்றிக்கங்க. கைப்பணத்தை நீங்கள் செலவு பண்ணிக்கலாம் அந்த மக்களை நீந்தி கரையேற்ற முடியாது. சமத்துவ மக்கள் கட்சி ஒன்று இருந்தது என்று வரலாறு தன்னகத்தை பதிவு செய்து கொண்டிருக்கும். உங்களை நம்பி இருக்கிற நிர்வாகிகளுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு வாங்கி கொடுங்க. அப்போ தான் அங்கே நீங்கள் பேசும் பொழுது, பாரதிய ஜனதா மேடையில் பேசும்போது கைத்தட்ட விசிலடிக்க ஆள் இருப்பாங்க. மறுபடியும் வேறு தலைப்போட பார்க்கலாம். நன்றி. நான் சொல்கிற கருத்தெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம கடந்து போகிற செய்திகளை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனக்குன்னு விருப்பு வெறுப்பெல்லாம் கிடையாது. நானும் உங்களைப் போல் ஒரு சாமானியன் தான். நன்றி, வணக்கம்.